வணக்கம். நேற்று வட மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்த நிலையில் இன்று தென் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாமக்கல், திருச்சி, தேனி, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நவம்பர் 9ஆம் தேதிக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 தினங்கள் தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்யும் என்றும் தற்பொழுது வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. நேற்று வட மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்த நிலையில் தற்பொழுது தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் 17, 18ஆம் தேதிக்கு பிறகுதான் சென்னையில் மீண்டும் கனமழைக்கான அந்த வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு 10 நாட்கள் வறண்ட வானிலையை சென்னையை பொறுத்தவரை நிலவும் என்றும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்தவரை அடுத்தடுத்து 2 காற்றழுத்த தாழ்வுகள் உருவாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை பொறுத்துதான் அந்த மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் இன்று அந்த வேளாண் பணிகளை ஒத்தி வைப்பது நல்லது என்றும் தென் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு போன்ற மலை பள்ளத்தாக்கு பகுதிகளில் நவம்பர் 8 முதல் 10 வரை கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தற்பொழுது இந்த மழையின் தாக்கத்தினால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்றும் இது மிதமான மழையாகத்தான் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டி நவம்பர் 14ஆம் தேதி வாக்கில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தெற்கு அந்தமான் பகுதிகளில் நவம்பர் 19ஆம் தேதி போல மற்றொரு காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கிறது. 2 தாழ்வு பகுதிகளிலும் புயலாக வாய்ப்பில்லை என்றும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.